மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுடனும் முதன்மை கிரகமாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடனும் இணைந்து வலம் வர போகிறாருங்க. குரு பகவானுடன் சூரியன் இணையும் தருணம் என்பது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொதுவாகவே ஒரு கிரகம் அஷ்டமத்தில் அமருவது மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும். அதே போன்று ஜென்மம், விரயம் போன்ற இடங்களும் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையில் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் மற்ற ஜென்மத்திற்குள் நுழைவதால் மாறுபட்ட பலன்களை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. ஏனென்றால் ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவருடன் ஆட்சி பலம் பெற்று ராசியின் அதிபதியான புதன் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வரப்போகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் ஜென்ம ராசியை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் மிகவும் வலுவாக சூரியன் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசிக்குள் வருவது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடங்களாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. அதிக சிரமம் அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களிலும் ஜென்மம் போன்ற இடங்களிலும் வரலாம். தற்போது ஜென்மத்தில் நுழைந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் அவருடன் மற்றொரு கிரகம் இணைந்திருக்கும் போது மிக சிறப்பான மாற்றங்களும் வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானுடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் பதிக்கிறாருங்க சூரியன். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சிரமம் சிக்கல் இல்லாமல் எளிதாக சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை உறுதியாக குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் நன்மை நிறைந்தவையாக மாறப்போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறார். நமது சூரிய கிரகணத்தில் நமது சூரிய குடும்பத்தில் முதன்மையானவராக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கோள்களில் உயிரினங்கள் இல்லை, இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிய அளவில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிக அற்புதமாக விரயத்தை விட்டு ஜென்மத்தில் விலகியிருக்கக்கூடிய, ஜென்மத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. இது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் விரயத்தில் இருந்து விலகியிருக்கக்கூடிய சூரியன் குருவுடன் இணையக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறாருங்க. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு மிகுந்த பசி ஏற்படுகிறது. உடனே அவருடைய பசியை தீர்க்க வேண்டும் என்று அருகாமையில் உள்ள ஒரு உணவகத்திற்கு உணவு அருந்தலாம் என்று செல்கிறாருங்க. அப்போது அங்கு சென்று அமர்கிறார். இருக்கையில் அமர்ந்து தனது பைகளை பார்க்கிறார். பைகளில் பணம் இல்லை. பணம் இல்லை என்பதை உணர்ந்தவுடன் அந்த ஹோட்டலில் இருந்து, அந்த உணவகத்தில் இருந்து வெளியே வந்து விடுகிறாருங்க. வெளியே வந்த அந்த நபருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே சாலை ஓரமாக நடந்து செல்கிறார். சிறிது தூரம் சென்றதும் அவருடைய ஆற்றல் அனைத்தும் வீணாகி களைப்படைந்து ஒரு இடத்தில் அமர்ந்து விடுகிறாருங்க. அப்போது அந்த சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று பேசிக்கொண்டு செல்கிறார்கள். இதை கேட்டவுடன் அவருக்கு மிகுந்த ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. களைப்புடன் சோர்வாக அமர்ந்திருந்த அந்த நபர் அங்கிருந்து விரைவாக எழுந்து ஆற்றலை புதுப்பித்து கொண்டு அங்கு இருந்த இடத்தை நோக்கி செல்கிறாருங்க. அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்தை நோக்கி அங்கு சென்று பார்க்கும்போது அவருக்கு சற்று கவலை ஏற்படுகிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவில் நீண்ட வரிசையானது அங்கு அன்னதானத்திற்காக காத்திருக்கிறது. அந்த வரிசையில் பொறுமையாக நின்று உணவின் அருகாமையில் வருகிறார். அப்போது உணவு தீர்ந்து விடக்கூடிய நிலைக்கு சென்று விடுகிறது. அப்போது இவருக்கு சற்று கலக்கம், உணவு கிடைக்குமா அல்லது தீர்ந்து விடுமா என்ற கவலை ஒருபுறம் இவரை துரத்துகிறது. ஆனால் அதே வேளையில் அவர் அருகாமையில் சென்றதும் அந்த உணவு தீரவில்லை. உடனே அந்த உணவை பெற்றுக்கொள்கிறாருங்க. அந்த உணவை பெற்றுக்கொண்டவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஏனென்றால் தன்னுடைய பசி தீர்வதற்கான வழி விரைவாக கிடைத்து விட்டது என்ற மகிழ்ச்சியில் அதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் அங்கிருந்து சற்று நடந்து சென்று அருகாமையில் உள்ள மரத்தடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று முடிவு செய்து அங்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது இவரை பின்தொடர்ந்து இவர் பின்னால் உணவு வாங்கிய நபரும் வருகிறாருங்க. அவர் ஒரு சிறிய கல்லில் கால் வைத்து அந்த கால் ஆனது சற்று அந்த கல்லின் மேல் வைத்ததால் தடுமாறுகிறது. எனவே நிலை தடுமாற்றம் அடைந்த அவர் முன்னே சென்று கொண்டிருந்த அந்த நபரின் மீது கால் இடறி விழுகிறாருங்க. அப்படி விழும்போது அவரும் கையில் வைத்திருந்த உணவை கொட்டி விடுகிறார். பசியில் இருந்த அந்த நபரும் உணவை கொட்டி விடுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் அவருக்கு மிகுந்த கோபம் வர பின்னால் வந்த அந்த நபரை கோபம் தீரும் வரைக்கும் திட்டி தீர்க்கிறார். உணவு தீர்ந்து விட்டது என்று நினைத்துதான் அவர் அவ்வளவு திட்டி தீர்த்தாருங்க. ஆனால் உணவு தீரவில்லை. மற்றொரு பெரிய பாத்திரத்தில் உணவை எடுக்கிறார்கள். அதை பார்த்தவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டு தனது பசி தீர அங்கிருந்து உணவு அருந்திவிட்டு செல்கிறாருங்க. ஆனால் இங்கு அவருக்கு உணவு சிந்தியவுடன் மிகுந்த கோபம் ஏற்பட்டது. ஆனால் அங்கு அவருக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த நபர் அந்த உணவை பெற்றுக்கொண்டு சற்று அருகாமையில் மரத்தடியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு பருந்து ஒன்று பறந்து செல்கிறது. அதனுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை கால்களில் பிடித்து கொண்டு அந்த பருந்தானது பறந்து செல்கிறதுங்க. அப்போது பாம்பு அந்த பருந்திடமிருந்து கழுகிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று விஷத்தை கக்குகிறது கழுகின் மீது. அப்படி விஷத்தை கக்கும் போது அதிலிருந்து சிதறிய சிறு துளிகள் நேராக அந்த பசியில் இருந்தவரின் தட்டிலே வந்து விழுகிறதுங்க. அந்த உணவை தான் பின்னால் வந்திருந்த நபர் தட்டி விட்டிருப்பார். இதுபோன்று நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்கள்ல நம்மளுடைய கண்ணுக்கே தெரியாத பல கண்டம் நீங்கி இருக்கிறது, விலகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைகிறது. சூரியனும் குருவும் இணைவதால் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை விட்டு விலகும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றனர். அது மட்டுமல்லாது சூரியன் குரு இணைந்திருக்கக்கூடிய இடம் ஜென்மம் என்பதால் அவ்வளவு சிறப்பான நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட மிக மோசமான சிரமங்கள் வராது என்பது உறுதியாக சொல்ல முடியும் என்பதை திட்டவட்டமாக குருவுடன் இணையக்கூடிய சூரியன் விரயத்தில் இருந்து ஜென்மத்திற்குள் நுழைந்து இணைந்திருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். உயர்ந்த இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணத்தை மறந்து சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட சாதாரணமாக எளிதாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது ஒரு பொன்னான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, அந்த வாய்ப்பை வழங்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது. தலைமை பொறுப்பையும் வழிநடத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றலையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் முதன்மை கிரகமான சூரியன் புதனுடன் இணைந்திருக்கக்கூடிய மற்றும் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். புத்திர பாக்கியம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை சற்று விளக்குகிறாருங்க. விரயத்தை விட்டு ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான அலைச்சல், சிரமம், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். நீண்ட நாட்களாக ஆரோக்கிய தொல்லையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அந்த அவதி நீங்கி நல்ல முன்னேற்றம் உடல்நலனில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல நீங்கள் விரும்பியபடியே நல்ல வேலை வாய்ப்பு அமையுங்க. தொழிலில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு சிக்கல் சிரமம் என்று இருந்த அத்தனை விஷயங்களையும் எந்த துறையாக இருந்தாலும் தொழில்துறை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை என எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறை ரீதியான பணிகளில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய சிக்கல் சிரமம் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்ட பின்னடைவு இந்த வேளையில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பு, விவசாயம் சார்ந்த பணிகளிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல்வேறு வகையான பணிகளை அனுதினமும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்கள் தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். அப்படி செய்யும் போது இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.